எல்லாருக்கும் வணக்கம். எந்த கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், இந்த வளர்ச்சி எந்த அளவில் இருக்கும், ஒரு பெரிய வீடு கட்டி எல்லாரும் மதிக்கத்தக்க அளவில் வாழ்க்கையை வாழ்வேனா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான யோகம் இருக்கா இல்லையான்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில குறிப்புகள் நான் கொடுக்குறேன். கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த பாவகங்களில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுடைய கொடுப்பினையும் எப்போ அனுபவிப்பீங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். பொதுவாக பாவகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது எதன்னா உங்களுடைய சிந்தனைகள் தான் உங்கள் பாவகங்களாக அங்கே இருக்குது. ஜாதக கட்டத்தில் எந்தெந்த பாவகங்கள், அதாவது கட்டங்களில் கிரகங்கள் இருக்குதோ அந்த பாவகத்தின் சார்ந்த சிந்தனைகள் கிரகங்கள் மூலயமா உங்கள் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு பாவகத்துக்கு முப்பது டிகிரி, இந்த முப்பது டிகிரியும் ஒரு ராசி மண்டலம். சூரியன் எந்த பாவகத்தில் கோச்சாரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அந்த பாவகம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தை குறிக்குதுன்னு பாருங்க. இது ரெண்டுத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அந்த பாவகத்தின் மூலயமா சில முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். அது சார்ந்த சிந்தனைகள்ல சில வெற்றிகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இந்த பாவகங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்புன்ற தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு இயங்குது. சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்ற கோட்பாட்டுக்குள்ள வேகமா, பொறுமையா, நிதானமா செயல்பாடுகள் செய்யுது. இந்த எண்ணங்களுடைய வேகம் கூடுறதும் குறையிறதும் இந்த தன்மையினால தான். அது மட்டும் இல்லை, இந்த ராசிகளுக்கு உயிர் உள்ளவை உயிரற்றவைன்னு சில உருவ அமைப்புகளை கொடுத்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. நண்டு, ஆடு, தேல்னு கும்பம், தராசு அப்படின்னு சொல்லி உயிர் உள்ளவை உயிரற்றவையாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாவகமும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லுது. ஒரு பாவகத்தின் ஆதிபத்தியம் என்ன, அந்த ஆதிபத்திய கிரகம் எந்த கட்டத்தில் இருக்குது, அந்த கட்டத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற அடுத்த சம்பவத்தை நம்ம உறுதியாக தெரிஞ்சிக்க முடியும். அதில் எந்த மாற்றமே இல்லை. உதாரணமாக வருமானத்தை குறிக்கிற பாவகம் ரெண்டு. இந்த ரெண்டாம் பாவக அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அந்த கட்டத்தின் மூலயமா உங்களுக்கு வருமானம்ன்றது கண்டிப்பாக வரும். நான் இந்த வேலை தானே செய்கிறேன், அந்த தொழில் தானே செய்கிறேன், இதுக்கு அதுக்கு என்ன தொடர்பு? அந்த தொழிலால் வருமானம் இந்த பாவகத்தின் மூலயமா தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது கண்டிப்பாக ஊர்ஜிதமாக நம்பலாம். அப்படிதான் நடக்குது. சனி ஒருவருடைய லக்னத்தில் இருக்கும்போது கருணை, இரக்கம் நிறைந்த குணம் மட்டும் இல்லைங்க, சூரியன் சாரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தலைமை பண்பு, ஆளுமை திறன் கொண்டவராகவும் இருப்பார். சனியும் சூரியனும் பூர்வ புண்ணியங்களை குறிக்கிறதுனால உங்களுடைய பூர்வ ஜென்ம கடமைகளை முடிக்கிறதுக்காக தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த பிறப்பு எதற்காக அப்படின்னு பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? உங்களோட லக்னாதிபதி இல்லை லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய இந்த பிறப்பு எதை நோக்கி இருக்கு, அந்த கடமையை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிடுவீங்க. சூரியன் சாரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே அவர் அனைவராலையும் மதிக்கக்கூடிய பண்பு மிக்கவராகவும் இருப்பார். அவருக்கு அனைவரும் மரியாதையும் கொடுப்பாங்க. சமுதாயத்தில் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்படி உங்கள் ஜாதகத்தில் சூரியன் சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் அதுக்கான முயற்சிகளை எடுக்கும்போது உங்களுக்கு பேரும் புகழும் தன்னால் கிடைக்கும். சரி, சனி ஜாதக கட்டத்தில் வலிமையாக இருக்காருன்னா உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். தொழில், வேலை அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலும் மேன்மையை கொடுப்பார். சனி ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்காருன்னா குடும்பத்தில இருந்து பிரிந்து தனியாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். பெண்களுக்கு நடக்கும்போது ஒரு கல்யாணமாகி கணவர் வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு நல்ல விதமான பலன்களாக இருக்குது. அதே ஒரு ஆணுக்கு பிறந்த ஊரை விட்டு வெளிநாடுகளுக்கு போய் வாழும்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாடு போகும்போது அவரோட மதிப்பும் மரியாதையும் கூடுது. சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து ஏற்படுது. குழந்தைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் அவர் செய்ய நினைச்ச அனைத்து விதமான கடமைகளையும் செய்யறதுக்கு அவருக்கு தேவையான பணவரவை இந்த சனி கொடுக்குது. திருமணமாகி பல வருடங்களாக காத்திருக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்? சனி, சூரியன் இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் குரு, இந்த மூன்று கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி தொடர்பு பெற்றிருக்கின்றதை பொறுத்து உங்களுடைய குழந்தை பாக்கியம் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும், இதில் தாமதம் இருக்கா இல்லையா, தடைகள் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக ஒரு கிரகத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி எத்தகையதாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த சனி ஆறாம் பாவகத்துக்கும் எட்டாம் பாவகத்துக்கும் தொடர்பு ஏற்படுத்தும் போது பொருளாதார நிறைவு நடுத்தர வயதுக்கு மேலே கிடைக்குது. இது எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஆய்வு செஞ்சதில் நமக்கு ஒரு தகவல். குல தெய்வத்தை குறிக்கிற கிரகம் சனி, சூரியன். அப்போ உங்கள் குழந்தை பாக்கியத்துக்கும் சனிக்கும் சூரியனுக்குமே தொடர்பு அதிகம். குருக்கு பிரதான அதிகாரம் இருக்கு. அப்படி சனி, சூரியன், குரு இவங்களுடைய தொடர்பு உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு வலிமையா இருக்குன்றதை பொறுத்து தான் உங்களுடைய குழந்தை பாக்கியம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் சார்ந்த அனைத்து விதமான சந்தேகங்களும் நிவர்த்தி செய்யப்படும்.